மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், அடுத்தது பிற்படுத்தப்பட்டோர், அதுக்கப்புறம் பட்டியலினம், அப்படி பழங்குடியினம் இப்படி வந்தது.
பழங்குடியினர்.
இது வந்து ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்த ஆரம்பிச்சு. சில மாநிலங்களில் சில வேரியேஷன் வரும்ல.
ம், ம்.
ஸோ அதை வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் பண்ணாகணும். அப்படி பண்ணால் தான் சரியாக இருக்கும். ஏன்னா தலைவர்கள்லாம் நினச்சது என்ன நினச்சாங்கன்னா, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பட்டியலினத்தை இவங்களுக்கெல்லாம் அந்த ரிசர்வேஷன் வேணும் அப்படின்னு ஒரு அடிப்படையில் தான் இதை வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும்னு சொன்னாங்க.
ம்.
இது வரைக்கும் அந்த தான். ஆனால் ஒவ்வொரு குறிப்பிட்ட சாதி அப்படிங்கிற பேரில் நீங்கள் கணக்கெடுத்தீங்கன்னா அப்புறம் யார் முதல்வருங்கிற ஒரு பேச்சு வரும்.
ம், ம்.
நம்ம எதை வேணும் தவிர்க்கணும்னு நினைக்கிறோம், கயிறு கட்டாதீங்கன்னு சொல்கிறீங்க, இது குறிப்பிடணும்னு சொல்லக்கூடாது, இந்த கோயிலுக்குள்ள நீங்கள் போகாதீங்கன்னு சொன்னதெல்லாம் ஆமாங்க, இந்த ஊரில் நாங்கள் தாங்க பெரிய ஜாதி, அப்போ எங்களுக்கு இந்த கோயில் தானே அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை வரை கூட வந்து நின்றோம்.
ம். ம், ம். ம். ம், ம். பெரும்பான்மை. ஆமா. ம், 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 ம்.
கிட்டத்தட்ட 134 தொகுதியும் வேறு மாதிரி இருக்கும்.
ம், ம், ம்.
இந்த ஜாதி இல்லாமல் ஜாதிக்கு அப்பாற்பட்ட தொகுதிகளாக இருக்கும்.
ம். ம், ம்.
பட் இந்த ஜாதி கணக்கெடுப்பதுக்கப்புறம் 234 தொகுதிகளும் சாதி அடிப்படையான கணக்கெடுப்பு ஆரம்பிச்சிடும்.
ம். ஜாதி அடிப்படையாவே போடுற மாதிரி வந்துரும்ன்றீங்க. ஓகே.
அதனால் மிகப்பெரிய ஒரு ஆபத்தான விஷயம் ஆயிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ம், ம். ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ETamil நியூஸினுடைய ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய செந்தில் சார் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ அண்மையாக தற்போது ஒரு செய்தி வந்திருக்கு. இவ்வளோ காலம் எதிர்கட்சிகள் எல்லாரும் வந்து ஓரணியில் வந்து ஒரு கோரிக்கையை வச்சிருந்தாங்க. நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, காங்கிரஸும் சரி, இந்த தேர்தல் அறிக்கையிலையும் சரி தொடர்ந்து கோரிக்கைகள் வைத்திருந்தாங்க. சாதி வாரி கணக்கெடுப்பு தற்போது மத்திய அமைச்சரவை வந்து அதை ஒப்புதல் கொடுத்திருக்கிறது.
30.
மத்திய அமைச்சர் தற்போது அந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டிருந்தார். பிஜேபி இதுவரை சாதிவாரி கணக்கெடுப்பு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து தொடர்ந்து அவங்க வந்து நீங்கள் மாநில அரசு நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த அறிவிப்பை செஞ்சிருக்காங்க. இந்த அறிவிப்பை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, ஆக்சுவலாக முதல்ல ஜாதி வாரியான கணக்கெடுப்பு வந்து மாநில அரசு பண்ணுறதா மத்திய அரசு பண்ணுறதான்னு ஒரு பெரிய கான்ட்ரவர்சி இருந்துச்சு. பட்டு பீகார் என்ன பண்ணாங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி பரிசாத்த முறையில் ஆந்திராவில் பண்ணாங்க, ஜெகன்மோகன் பண்ணார். ஸோ இப்படி ஒரு சூழ்நிலை வந்தது. ஆனால் பாட்னா ஹைகோர்ட் என்ன பண்ணிடுச்சு, இல்லை இல்லை சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது வந்து இந்தியா லெவலில் பண்ணணும், என்ன அதனால் மத்திய அரசு தான் அதை பண்ணி ஆகணும், நீங்கள் பண்ணுறதுல பிரயோஜனம் இல்லைன்னு.
ம்.
என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே அந்த அறிவிப்பில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஓபிசி மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், அடுத்தது பிற்படுத்தப்பட்டோர், அதுக்கப்புறம் பட்டியலினம், அப்படி பழங்குடியினம் இப்படி வந்தது.
பழங்குடியினர்.
இது வந்து ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்த ஆரம்பிச்சது.
சில மாநிலங்களில் சில வேரியேஷன் வரும்ல.
ம், ம்.
ஸோ அதை வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் பண்ணாலும் அப்படி பண்ணால் தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் பாட்னா உயர்நீதிமன்றத்துடைய முக்கிய கருத்து. அதுதான்.
ம், ம், ம்.
நீங்கள் வந்து நீங்கள் ஒவ்வொரு மாநிலத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் பண்ணீங்கன்னா அது இடஒதுக்கீட்டுலேருந்து எல்லாமே பிரச்சனையாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி சொன்னாங்க.
ம், ம். ம், ம்.
பட் இப்போ மத்திய அரசு அதுக்கு ஓகே சொல்லிடுச்சு. இப்போ நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 69% பிரச்சனை தான் ஓடிக்கிட்டே இருக்குது.
ம்.
அதை வந்து இருக்கிறதா வேண்டாமா, காலி பண்ணிடுவாங்களா இப்படின்னு ஒரு குழப்பம் இருக்குதுங்கிறதுனால தான் நம்ம வந்து சாதி வாரியாக கணக்கு விஷயத்தில் போயிட்டுருக்கோம்.
ம்.
பட் அது சாதி வாரி கணக்கெடுப்பு எப்போ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடர்ந்து தான் அது செய்யணும்.
ம், ம், ம்.
பட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி பார்க்குறப்ப பண்ணால் 1931லேருந்தே ஆரம்பிச்சிருக்கு.
ம், ம், ம்.
மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்ந்து ஆரம்பித்தது. பட் 1941ல் வந்து அப்போ சாதிவாரி கணக்கெடுப்பாகவே இருந்திருக்குது. ஆனால் அன்எக்ஸ்பெக்டடாக நின்றுச்சு. காரணம் என்ன, ரெண்டாம் உலகப் போர்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 51லேருந்துல சாதிங்கிறது பிரச்சனையாக இருந்ததுனால பண்ணலை. அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர்.
சுதந்திர இந்தியாவுல.
இப்போ அதுதான் பிரச்சனை.
ம்.
சாதி ரீதியான கணக்கெடுப்பு அப்படின்னா ஒவ்வொரு சாதி பேரையும் நீ சொல்லி ஆகணும்.
ம், ம், ம். அதுல சிக்கல் இருக்குங்க.
சிக்கல் இருக்குது, கண்டிப்பாக சிக்கல் இருக்குது.
ஓ! ம், ம்.
ஏன்னா ஒவ்வொரு சாதி தலைவர்களும் ஒவ்வொரு கணக்கில் வச்சுருக்காங்க.
ம், ம்.
நீங்கள் தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு கணக்கை பார்த்தீங்கன்னா, நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மாநில மக்கள் தொகையோட கூடுதலாக வரும்.
இப்ப ஒவ்வொருத்தரும் வந்து நாங்க 2 கோடி, 3 கோடி எல்லாம் சொல்றோம். ம். ஆமா. அவங்க சொல்ற கணக்கு பார்த்து பார்த்தோம் அப்படின்னா.
அந்த பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஆமா, ஆமா.
நீங்கள் அது ஒரு பிரச்சனை இருக்குது. ரெண்டாவது ஒரு விஷயம் இருக்குது இதில், சாதிவாரி கணக்கெடுப்பு விஷயத்தில் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரும்பான்மை அப்படின்னு ஒரு வரும்.
ம்.
ஒரு சாதி வந்து பெரும்பான்மையான சாதியாக இருக்கவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டிய கட்டாயம் வரும்.
ம், ம்.
அவங்க போராட்டம் பண்ணுவாங்க.
ம்ஹ்ம்.
இந்த பிரச்சனைகள் இருக்குது.
ஓ!
இன் ஃபியூச்சரில் என்ன ஆகும், எம்எல்ஏக்களுக்கு பிரச்சனை வரும்.
ம்ஹ்ம். ம், ம், ம்.
எங்களுக்கு பிரதிநிதித்துவம் மக்கள் மன்றத்தில் பிரதிநிதித்துவம் இல்லை.
எம்பிகளுக்கும் வரும். ம். அமைச்சரவையில வரும்.
இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது.
ம். ம், ம்.
எந்த அடிப்படையில் சாதிவாரி கணக்கெடுப்பை நம்ம வந்து நல்ல விஷயத்துக்காக நினச்சதுமோ அதுக்கான எண்டு அது மாதிரி போய் நிற்காது அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து.
ம், ம், ம்.
ஆமாம் ஆமாம். ஏன்னா தலைவர்கள்லாம் நினச்சது என்ன நினச்சாங்கன்னா, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பட்டியலினத்தை இவங்களுக்கெல்லாம் அந்த ரிசர்வேஷன் வேணும் அப்படின்னு ஒரு அடிப்படையில் தான் இதை வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும்னு சொன்னாங்க.
ம்.
இது வரைக்கும் அந்த தான். ஆனால் ஒவ்வொரு குறிப்பிட்ட சாதி அப்படிங்கிற பேரில் நீங்கள் கணக்கெடுத்தீங்கன்னா அது சரியான ஒரு சூழ்நிலையாக இருக்காது. அப்புறம் யார் முதல்வருங்கிற ஒரு பேச்சு வரும். பெரும்பான்மையான சாதியை சமூகத்தை சேர்ந்தவர் இப்போ நாங்கள் தானேங்க முதலமைச்சர் ஆகணும்லாம் வரும்.
சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் நாங்க தான் முதலமைச்சர் ஆவோம் அப்படின்னு அவங்க. ஆமா.
இந்த பிரச்சனையெல்லாம் தமிழ்நாட்டில் வந்துடும்.
ம். ம், ம்.
என்ன, அதனால் சாதிவாரி கணக்கெடுப்புக்கான விஷயத்துக்கு அதோடைய நோக்கம் என்ன, என்னென்ன அளவுகோலில் அதை பண்ண போகிறோம் அப்படிங்கிறத மத்திய அரசு ஒரு சரியான ஒரு வரன்முறை பண்ணலைன்னா அது ஒரு மிகப்பெரிய சிக்கலாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். ம், ம். ம். ம், ம். ஓ! ஒரு பக்கம் நீங்க சொல்வது போல நம்ம அட்வான்டேஜஸா நம்ம பார்த்தாலும் இதுவரைக்கும் அரசியலா நம்ம பார்த்திருந்தோம். இது நடைமுறையில வரும்போது தான் அதனுடைய சிக்கல் மிகப்பெரிய ஒரு அபாயகரமான ஒரு சிக்கல்களும் இருக்கு.
பெரிய
சமூக மத்தியிலே வந்து ஒரு கலவரமோ அல்லது ஒரு அசாதாரண ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடும் அப்படின்ற அது வந்து திருப்பியும் இதுவா இருக்கும் இல்லைங்களோ?
எதை மறக்கணும்னு நினைக்கிறோமோ அதை வந்து திருப்பி நிற்கும்.
ஓ!
திருப்பி நம்ம ஒரு 40-50 வருஷத்துக்கு பின்னாடி போயிடுவோம்.
ஓஹோ!
என்னன்னா நம்ம அதெல்லாம் ஆமாம் நம்ம மறந்து வந்த நம்ம நீங்கள் அது வந்து வேறு மாதிரி போகும்ல.
மோதல்கள் வரும். ஓ! ஓஹோ! ம், ம், ம்.
நம்ம எதை வேணும் தவிர்க்கணும்னு நினைக்கிறோம். கயிறு கட்டாதீங்கன்னு சொல்கிறீங்க, இது குறிப்பிடணும்னு சொல்லக்கூடாது, இந்த கோயிலுக்குள்ள நீங்கள் போகாதீங்கன்னு சொன்னதெல்லாம் ஆமாங்க இந்த ஊரில் நாங்கள் தாங்க பெரிய ஜாதி, அப்போ எங்களுக்கு இந்த கோயில் தானே அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை வரை கூட வந்து நின்றோம்.
ம். ம், ம். ம். ம், ம். அது பெரும்பான்மை. ஆமா. <laughs> ம், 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 ம்.
அதனால் மத்திய அரசு தெளிவான ஒரு கண்ணோட்டத்தில் இதை ஒரு
ம். இப்ப மத்திய அரசு இதெல்லாம் வந்து ஒரு கருத்தில் கொண்டு, நீங்க சொல்வது போல அதனோட நோக்கம் என்ன? அதை சார்ந்து தானே சார் அவங்க வந்து அவங்க அதுக்குண்டான பிளான் போடுவாங்க.
இல்லை மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே கிடையாதுங்க.
அதுக்குண்டான இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க.
அவங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம்.
இது மாநில அரசுக்கு தான் பிரச்சனையாகும்.
ஓ!
மாநில கட்சிகள் தான் பெரிய லெவலில் பாதிக்கும்.
ம், ம், ம்.
நான் அப்படி தான் நினைக்கிறேன். நான்
இப்ப இந்த சமயத்துல பிஜேபி அரசு இந்த அறிவிப்ப வெளியிட்டிருக்கிறது நீங்க எப்படி பார்க்குறீங்க? குறிப்பா பீகாரினுடைய சட்டமன்ற தேர்தல வந்து முன்னிலை சொல்றாங்க.
தேர்தல்
அங்கேயும் சாதிவாரி கணக்கெடுத்து இப்ப அது பாட்னா நீதிமன்றத்துல இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க.
அப்படியே அப்படியே நிற்கிது, அதனால நிற்கிது.
இப்ப அத ஒட்டி இப்ப இந்த அறிவிப்பு.
ரொம்ப பெரிய மிகப்பெரிய வெற்றி.
அதுக்கப்புறம் இப்ப இந்த கணக்கெடுப்பு எப்ப எடுப்பாங்கங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு.
அதுதான் சொல்கிறேன்.
ம்.
அதுக்கு வந்து என்னைக்கு எப்போ நடத்த போகிறாங்க, எப்படி நடத்த போகிறாங்க, புரியுதுங்களா?
ம். ம்.
இதுக்கான வரன்முறை என்ன, இதையெல்லாம் ஒரு நிர்ணயம் செய்யறதுக்கு ஒரு குழு அமைக்கணும்.
ம்.
இது மாநில அரசோட சேர்ந்த விஷயம் நான் பார்க்குறேன்.
ம்.
ஏன்னா சில மாநிலங்களில் வேறு மாதிரி சில சாதிகள் இருக்கலாம், புரியுதுங்களா?
ம், ம், ம். ம்.
அங்கே ஓபிசி இருக்கலாம், இங்கே எஃப்சி இருக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்குது, நீங்கள் பிரச்சனைகள் இருக்குது. அதனால் சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்ட சாதி தலைவர்களுக்கு இது வெற்றியாக இருக்கலாம்.
ம், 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 ம்.
ஒழிய அதாவது மாநில அரசு ஒரு அமைதியானவும் ஒரு குறிப்பிட்ட ஒரு நோக்கத்துக்காக, ஒரு இடஒதுக்கீட்டுக்கான ஒரு நோக்கத்திற்காக ஆசைப்பட்ட விஷயத்தாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன் நான்.
ம். ம், ம்.
இது திருப்பியும் ஒரு 40-50 வருஷத்துக்கு பின்னாடி இளைஞர்களுடைய மனசையோ, சின்ன வயசில் இருக்கிற பசங்களுக்கு அது ஒரு மனசில் வந்து ஜாதி உணர்வை ஏற்படுத்தி கூடாதுன்னு நினைக்கிறேன்.
இழுத்து போகக்கூடிய ஒரு ம், ம், ம். ஒரு அபாயமும் உள்ள இருக்கு. அதை வந்து களை எடுத்து இந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றீங்க.
100% அதை பண்ணணும். அதை வந்து மத்திய அரசு அதில் பார்க்காதுங்க, நம்மளுக்கு தெரியும்.
ஓகே. ம், ம். மாநில அரசினுடைய ரோல்ஸ் வந்து ம்.
மாநில அரசு ரோல் தான் அது பெரிய ரோல்.
ம், ம்.
அவங்களுக்கு தான் 95% நம்மளுக்கு தான் அதில் பங்களிப்பும்.
ம், ம்.
அது நான் என்ன காரணம்னா, நாளைக்கு நீங்கள் வந்து முதல்வர் ஆகிறதுல ஆரம்பித்து எம்எல்ஏ ஆகிறது யார், சேர்மன் ஆகிறதுன்னு ஒவ்வொரு அடிப்படையான விஷயங்களும் இங்கே பிரச்சனையாகிடும்.
ம். லோக்கல் பாடிஸ்ல கூட அந்த பிரச்சனை வரும்.
மிகப்பெரிய பிரச்சனை வரும். மாநில கட்சிகள்லாம் வந்து பெரிய தலைவலியாயிரும்.
ம், ம், ம்.
புரியுதுங்களா?
ம், ம், ம்.
நீங்கள் சில சில தொகுதிகள் மட்டும்தாங்க சில ஜாதியினர் அப்படின்னு இருந்தது, இருக்குது, இப்போ இருக்குது.
ம். ம், ம். ம், ம்.
234 எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 100 தொகுதிகள் வேணால் ஜாதி ரீதியான எல்லா ஜாதிக்கும் போடுவாங்கன்னு பார்த்தீங்களா, திமுகவும் அதே கேண்டிடேட் போடுவாங்க, அண்ணா திமுகவும் போடு, இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்.
ம், ம். ஆமா, ஆமா, ஆமா.
கிட்டத்தட்ட 134 தொகுதியும் வேறு மாதிரி இருக்கும்.
ம், ம், ம்.
இந்த ஜாதி இல்லாமல் ஜாதிக்கு அப்பாற்பட்ட தொகுதிகளாக இருக்கும்.
ம். ம், ம்.
பட் இந்த ஜாதி கணக்கெடுப்பு இதுக்கப்புறம் 234 தொகுதிகளும் சாதி அடிப்படையான கணக்கெடுப்பு ஆகிடும்.
ம். ஜாதி அடிப்படையாவே போடுற மாதிரி வந்துரும்ன்றீங்க. ஓகே, ஓகே.
அதனால் மிகப்பெரிய ஒரு ஆபத்தான விஷயம் ஆயிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ம், ம். இப்போ குறிப்பா இந்த விஷயத்துல வலதுசாரிகள் கூட நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு வந்து ஒரு நற்சான்றிதழ் கொடுக்குறாங்க, பாராட்டு கொடுக்குறாங்க. நம்முடைய முதல்வர் தான் தொடர்ந்து சொன்னாரு, எல்லாம் ராமதாஸ் ஐயாவா இருக்கட்டும், சீமான் அவர்களா இருக்கட்டும், போராட்டத்தை முன்னெடுக்கும் போது நம்முடைய முதல்வர் தான் இது வந்து மாநில அரசுக்கு ரோல் கிடையாது, மத்திய அரசு தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப மூர்க்கமா தீர்மானம் கூட நிறைவேற்றினாங்க நம்ம வலியுறுத்தி. இப்போ இது வந்து நம்முடைய முதல்வருக்கு கிடைத்த வெற்றி அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து மேற்கோள் காட்டுறாங்க. பொலிட்டிக்கல் ரீதியா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த விவகாரம் ஒரு அட்வான்டேஜ் தருமா?
இல்லை, இது திராவிட அரசியலில் வந்து இது சாதி இல்லாத அரசியல் தான் திராவிட அரசியல், புரியுதுங்களா?
ம், ம்.
நீங்கள் அதனால தான் நம்ம வந்து அதை சொல்லாமல் சொல்லிகிட்டு இருந்தார். முதல்வராக இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், ஜெயலலிதாவாக இருக்கட்டும், யாருமே அந்த சாதி வாரியான கணக்கெடுப்பை வந்து பெருசாக அதை வந்து திங்க் பண்ணலை, அதை வந்து அவன் வந்து அதை என்கரேஜ் பண்ணலை.
ஓ.
அதனால தான் முதல்வரும் என்ன சொன்னார், இது மத்திய அரசுடைய ஒரு பணி, இது நம்மளுக்கு தேவையில்லாத விடயம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம்.
ம், ம்.
பட் அதனால் இதில் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முதல்வர் இவ்வளோ நாள் சொல்லிகிட்டு இருந்த விஷயம் கரெக்டு தான்.
ம், ம்.
அதனால் அது அவருக்கான வெற்றி, இது மத்திய அரசு தான் பண்ணியிருக்கணும்னு வச்சு கரெக்டு தான். அது சரியான ஒரு இன்றைக்கி அறிவிப்பு தான் இன்றைக்கி வந்திருக்குது. பட்டு இங்கே இருக்கிற சாதி தலைவர்களுக்கு தான் இது ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்கு அப்படி தான் நினைக்கிறேன்.
ம், ம்.
பட்டு முதல்வர் இந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவாக முடிவெடுப்பார், அதில் ஒன்றும் மாற்றம் கருத்து.
ம், ம்.
ரெண்டாவது நல்லா புரிஞ்சுங்க, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போ பண்ண போகிறாங்க, அதுக்கு இருக்கு
ம். ம். இப்ப டீலிமிட்டேஷன் பண்ணும்போது பண்ணுவாங்களா? இல்ல அது வேற ஒரு சர்ச்சை இருக்கு.
ஏகப்பட்ட குழப்பம் இருக்குது. இப்போ நீங்கள் அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க, பீகார் எலெக்ஷனு முடிஞ்சிச்சு, சாதிவாரி கணக்கெடுப்பு சொல்லிட்டாங்க, பிஜேபி சொல்லிடுச்சு.
ம், ம். ஆமா. ம். ஸோ இது ஓபிசியோட கன்சல்டேஷன்ங்கிற ஒரு குறுகிய பார்வை தான் இருக்கா சார்?
பிஜேபி வந்து தெளிவாக இருக்குங்க.
ம், ம்.
ஓபிசிங்கிற ஒரு, அதான் சொல்கிறேனே, பிற்படுத்தப்பட்டோர் இல்லாமல் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் எல்லாத்தையும் ஒரு வந்து ஒருங்கிணைக்கிறதுக்கான பணியில் அவங்க இருக்கிறாங்க.
ஓ. ஓகே.
நீங்கள் பிரதமராக இருக்கட்டும், நீங்கள் அமைச்சர்களாக இருக்கட்டும், யாராலும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஓபிசி அப்படிங்கிற இது வரைக்கும் மத்திய அரசு தரப்புலேருந்து இது வரைக்கும் ஓபிசிங்கிற வார்த்தையை யாரும் யூஸ் பண்ணதே இல்லை.
ம், ம். அமைச்சர்களாக இருக்கட்டும். ஓகே. முதலமைச்சர்கள் எல்லாரும் ஓபிசி. ம். ம், ம்.
பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் படுத்தப்பட்டோர், பட்டியலினம், இவங்க யார், இவங்க பட்டியலினத்தை சேர்ந்தவருங்க, ஜனாதிபதி, இப்படி தான் நம்ம பேசியிருக்கோம்.
ம், ம்.
ஓபிசிக்கு வந்து காங்கிரஸ் எதிரானவர்கள் காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு ஒரு நிலைப்பாடை வந்து பிஜேபி கொண்டு போயிட்டுருக்கு.
ஓகே.
அதுக்கு இது வந்து மிகப்பெரிய அவங்களுக்கு ஒரு ஆயுதமாக இருக்கும் இன் ஃப்யூச்சரில்.
ம். ம், ம், ம்.
ஸோ அதனால் இது பிஜேபிக்கு ஒரு மிகப்பெரிய அடுத்த தேர்தலுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாகவும் இருக்கும், அவர் பெரிய ஒரு காரணியாக கூட இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
ஓ! ஓகே. ஓ! இது நிச்சயமா முழுக்க முழுக்க பாரதிய ஜனதாவுடைய சுயநலம் மற்றும் அரசியலினுடைய நோக்கம் மட்டுமே அப்படின்ற ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கீங்க. இறுதியான ஒரே ஒரு விவகாரம் சார். நம்முடைய தேமுதிகவிலிருந்து இன்றைய தினம் ஒரு அறிவிப்பு வந்திருந்தது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய புதல்வர் திரு விஜய பிரபாகரன் அவர்களுக்கு வந்து இளைஞரணி தலைவராக வந்து அவர்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க பதவியை. எல்.கே. சுதீஷ் அவர்களுக்கும் பொருளாளர் பதவியை வந்து கொடுத்திருக்கிறாங்க. அடுத்த ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதியும் வந்து ஒரு மிகப்பெரிய மாநாட்டை நடத்த இருக்கிறாங்க. தேமுதிகவினுடைய இந்த அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகளை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, விஜயகாந்த் வந்து கிட்டத்தட்ட அதாவது பெரிய லெவலில் அவரால் ஆக்டிவ் பாலிடிக்ஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைக்கு அப்புறமே தேமுதிகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவு தான்.
பின்னடைவு வந்து. ம்.
இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா சில தொகுதிகளில் வந்து 2000லேருந்து 5000 வாக்குகள் இருக்கும். தென் மாவட்டங்களில் சில இடங்களில் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கலாம், அவ்வளோதான் வச்சுங்களேன்.
ம்.
இதுதான் நிலைமை. பட்டு விஜயகாந்த் ஃபேமிலியில் யாராவது ஒருத்தர் எம்பி ஆக்கிடணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கம். அது விஜயகாந்துக்கும் அந்த ஒரு ஆசை இருந்தது, பிரேமலதாவும் அந்த ஒரு ஆசையில் இருந்தார்.
ம்.
அந்த அடிப்படையில் தான் நீங்கள் வந்து ராஜ்யசபா வந்து அதிமுகவில் பேசி முடித்தாங்க.
ம். இபிஎஸ் ஆமா.
பட்டு திருப்பி அதனால தான் விஜய் பிரபாகரனுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க.
ம். ம். ம்.
பார்ப்போம் அதிமுக என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல.
ம்.
ஒருவேளை அதிமுக வந்து அவங்களுக்கு தரலைன்னா அவங்க ஸ்டாண்டு வேறு மாதிரி ஸ்டாண்டு எடுப்பாங்க கண்டிப்பாக.
ம். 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 ம்.
ஏன்னா நீங்கள் பல விஜயகாந்த் இருந்தப்போ வரைக்கும் அரசியல் வேறு, தேமுதிக அரசியல். பிரேமலதா வந்ததுக்கப்புறம் அரசியல் மாற்றங்கள் நிறைய ஆயிடுச்சு.
ம். ம். ம்.
அதனால் இந்த ட்ரிப்பு நீங்கள் பிஜேபி அதிமுக கூட்டணியில் தேமுதிக இருக்கும்னு யாரும் உறுதியாக சொல்ல முடியாது, புரியுதுங்களா?
ம். அவங்களே சொன்னாங்க, இந்த என்னுடைய பர்த்டே ஃபங்க்ஷன்ல நான் அடுத்த வருஷம் என்னுடைய பிறந்த நாள்ல அறிவிக்கிறேன் அப்படின்ற மாதிரி.
அதுதான். அதனால் நீங்கள் வந்து நீங்கள் காங்கிரீட்டாக இங்கே தான் போயிடுவாங்க அங்கே போயிடுன்னு சொல்ல முடியாது.
ம். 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 ம்.
நீங்கள் அதனால் சீட்டு இல்லாமல் அவங்களுக்கு வேறு சில கமிட்மெண்ட்டையும் அவங்க வந்து எப்பயுமே எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க தேமுதிக.
ம்.
அதனால் தேமுதிக வந்து கிட்டத்தட்ட ஏற்கனவே கொஞ்சம் அது ஒரு ஒரு சரிவில் இருக்குது.
ம்.
விஜய், அதாவது விஜயகாந்துக்கு அப்புறம் விஜய் பிரபாகரன் வந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு மாற்றம் இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க.
ம். ம்.
பாப்பா என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல.
இப்போ குறிப்பா நம் தமிழகத்துல வந்து சில கட்சிகள் இருக்காங்க. வாரிசு அரசியல் அல்லது குடும்ப கட்சி அப்படின்னாலே வந்து ஒரு கொந்தளிக்கக்கூடிய ஒரு கட்சிகள்லாம் இருக்காங்க. ஆனால் அவர்கள் இதை பார்த்து கொண்டு மௌனமா இருக்கிறாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வாரிசு அரசியலுங்கிறத பேச்செல்லாம் அடிபட்டு போயிடுச்சுங்க.
இந்தியா முழுக்க இருக்குல்ல.
இல்லை, இந்தியா அது தமிழ்நாட்டை நம்ம சொல்கிறேன்.
ம். ம்.
தமிழ்நாட்டில் அந்த மாதிரி சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா நீங்கள் அதை சொல்லுவீங்க, திமுக தான் சொல்லுவாங்க பொதுவாக.
ம். ம். ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிறத பார்க்க மாட்டேங்கிறாங்க, காங்கிரஸ் கட்சியில இருக்க பார்க்க மாட்டேங்கிறாங்க.
இல்லை, அதுதான் நீங்கள் வந்து ஆரம்ப காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா வாரிசு அரசியல்னா திமுக அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
ஸ்டாலின் எத்தனை வருஷம் உழைச்சிருக்காரு கட்சிக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், புரியுதுங்களா? இன்றைக்கி அவர் அடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு வந்திருக்காரு, தான் பையனை கொண்டாந்துருக்காரு. அதனால் இந்த வாரிசு அரசியலுங்கிறத தவிர்க்கவே முடியாது. ஏன் என்றால் தேமுதிகவை வந்து உருவாக்குனது விஜயகாந்த்.
ம்.
அந்த கட்சியை வேறு யார்கிட்ட கொண்டு போய் பார்த்த சாரதியில் கொடுத்துட முடியுமா?
ம். ம்.
அவர் பொதுச்செயலாளராகி பார்த்த சாரதியை கொடுத்துட்டீங்கன்னா எப்படி இருக்கும்?
ம். ம். ம்.
இது வாரிசு அரசியல் இல்லை.
புரியுது.
அந்த கட்சியை வந்து நிரூபிக்கிறதுக்கோ அது யாரையாவது நிர்வாகிகளை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யாராவது ஒருத்தர் கொண்டாடணும். அது அந்த குடும்பத்தில் ஒருத்தர் வந்தால் தான் சரியாக இருக்கும்.
ம். ம்.
அதனால் இது வாரிசு அரசியல்னு இது நம்ம பார்க்க முடியாதுன்னு தான் நினைக்கிறேன் நான். ஏன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக தேமுதிக, நீங்கள் விஜயகாந்த், விஜயகாந்துக்கு அப்புறம் பிரேமலதா, பிரேமலதாவுக்கு அப்புறம் விஜயபிரபாகரன் வந்தால் தான் அந்த கட்சியில் நிர்வாகிகள் சொன்ன பேச்சு கேட்பாங்க.
ம். ம்.
நீங்கள் ஒரு நல்லவர் நினச்சி பார்த்த சாரதியை கொண்டு போய் கொண்டாந்துருந்தாலும் வேற ஒருத்தரை கொண்டாந்தீங்கன்னா கட்சி சுத்தமாக ஒன்றும் இல்லாமல் போயிடும்.
ம். புரியுது.
புரியுதுங்களா? அதனால் இது வந்து வாரிசு அரசியல்ங்கிற பேச்சுக்கு பெருசாக இதில் வந்து இடம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல இந்த சமகாலத்தில் நடந்த பல பரபரப்பான செய்திகளுக்கு உடனடியாக எங்கள் நேயர்களுக்கு நேர்காணல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஐக்கியம், நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.